இந்த தூக்கமின்மைக்கான அற்புதமான தீர்வு. உங்களுக்கு நல்லா தூக்கம் வரலையா, நல்லா தூங்கணுமா, அற்புதமான தீர்வு என்னென்னா தாளி சாதி சூரணம்னு ஒரு சூரணம் இருக்குது, ஆயுர்வேத மருந்து தாளி சாதி சூரணம். அது வந்து 70 ரூபா தான். அதை வாங்கி சாப்பிடுங்க. சாப்பிட்டிங்கன்னா நல்லா அற்புதமான தூக்கம் வரும். தூக்கம் சரியாக வரலன்னா தலைவலி வரும். நல்லா ஓய்வு எடுத்தால் தான் இந்த ஓய்வு எடுத்தால் தான் நம்ம தலைவலியெல்லாம் வராது. நல்லா தூங்கணும். சரியாக தூக்கம் வரல அப்படின்னா அடிக்கடி அவங்களுக்கு தலைவலி வரும். அதனால் தலைவலி, நல்லா தூக்கமின்மை இதெல்லாம் சரி பண்ணணுன்னா தாளி சாதி சூரணம்னு ஒரு சூரணம் இங்கே நாட்டு மருந்து கடையில் இம்காப்ஸ் கம்பெனிலேருந்து வாங்குங்க. இம்காப்ஸுங்கிறது ஒரு நம்பகமான கம்பெனி, நாட்டு மருந்துகள் விற்கிற ஒரு கம்பெனி. அந்த கம்பெனியோட தயாரிப்புலேருந்து தாளி சாதி சூரணம், ஆயுர்வேத சூரணம், சித்தாவிலையும் இருக்குது, ஆயுர்வேதத்துலேயும் இருக்குது. சித்தா வந்து ஒரு 120 ரூபா என்ன வரும். தாளி சாதி சூரணம் ஆயுர்வேத மருந்து 70 ரூபா தான். 70 ரூபா வாங்கிட்டு நீங்கள் வந்து அதை காலை மாலை ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டீங்கன்னு வச்சிங்க, பேரானந்தம் இருக்கும். தூக்கத்தில் இருக்கிற அந்த ஆனந்தம் இருக்குல்ல, தூக்கம் எந்த அளவுக்கு ஒரு ஆனந்தமான விஷயம் அப்படிங்கிறது அப்போ தான் தெரியும். அற்புதமான தூக்கம் என்பது இந்த தாளி சாதி சூரணத்தின் மூலம் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் தலைவலியும் வராது. இந்த தாளி சாதி சூரணத்தின் மூலமாக சாப்பிட்றது மூலமாக உங்களுக்கு தலைவலி வரவே வராது. பயப்படவே வேண்டாம். தலைவலியை பற்றின பயமே உங்களுக்கு தேவையில்லை. எப்படா அந்த தலைவலி வரும் அப்படின்னு பயந்துக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா தலைவலி வராது. தூக்கம் என்பது அவ்வளோ இன்பமாக இருக்கும். அதனால் அதே நேரத்தில் உங்களை அடிமைப்படுத்தாது. இப்போ ஆங்கில மருத்துவ மாத்திரைகள், தூக்க மாத்திரைகள்லாம் போட்டிங்கன்னா இவங்களால் எழுந்திருக்கவே முடியாது. நல்லா தூக்கம் வந்த மாதிரி இருக்கும், எழுந்திருக்க முடியாது. உடம்பு அசதியாகவே இருக்கும், சோர்வாகவே இருக்கும், நாள் முழுதும் சோர்வாகவே இருக்கும். அந்த அளவு அது வந்து ரொம்ப பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் மூளையில் போய் அந்த ஆங்கில தூக்க மாத்திரை என்பது. அதுக்கு இந்த மாதிரி நாட்டு மருந்து தாளி சாதி சூரணத்தை சாப்பிட்டிங்கன்னா செமையாக தூக்கம் வரும். அதே நேரத்தில் வந்து காலையில் அதிகாலையில் டான்னு எழுந்திரிச்சிருவீங்க. அந்த எழுந்திருக்கிறது உற்சாகமாக எழுந்திருப்பீங்க. பக்க விளைவுகள் இல்லாத எவ்வளோ அற்புதமான ஒரு மருந்து பாருங்கள். இப்போ ஆங்கில மருந்துன்னா நாள் முழுதும் அசதியாக தான் இருக்கும். நீங்கள் நைட்டு தான் ஒரு தூங்குவதற்காக ஒரு தூக்க மாத்திரை போட்டிருப்பீங்க. அதோட பாதிப்பு பார்த்திங்கன்னா பகல்லையும் அசதியாகவே இருக்கும், சோர்வாகவே இருக்கும். நீங்கள் தாளி சாதி சூரணத்தை சாப்பிட்டீங்கன்னா நைட்டு நல்லா தூங்குவீங்க. ஆனால் ஒரு 5 மணிக்கோ 6 மணிக்கோ டான்னு எழுந்திரிச்சிருவீங்க. அந்த அதிகாலையில் எழுந்திருக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் எழுந்திரு பகலில் ஃபுல்லாக உற்சாகமாக இருக்கும். நைட்டு நல்லா தூக்கமும் நல்லா வரும். தாளி சாதி சூரணம் என்பது ஒரு மாதம் சாப்பிட்டா போதும், உங்களுக்கு வாழ்நாள் முழுதும் நல்ல தூக்கத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் ஒரு வருஷம் கூட சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. பக்க விளைவுகள் இல்லாத அற்புதமான தீர்வு இந்த தாளி சாதி சூரணத்தில் இருக்குது. அது மாதிரி ஹோமியோபதிலையும் தீர்வு இருக்குது. ஹோமியோபதிலையும் போனீங்கன்னா தூக்கம் இல்லைன்னு போனீங்கன்னா அதுக்கும் குறைந்த செலவில் தீர்வு இருக்குது. தூங்காமல் மட்டும் இருந்துடக்கூடாது, நல்லா தூங்கணும்.
நிறைய பேர் மருத்துவத்தை பார்த்தாலே பயப்படுவாங்க, எதையாவது கொடுத்துருவாங்க, ஏதாவது ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலே மருந்துகளை தேடி போகாமல் தூக்கம் இல்லாமல் அவஸ்தைப்படுவாங்க. தூக்கம் என்பது சும்மா சர்வசாதாரணமாக இன்றைக்கி அதை தூக்கத்தை பெறுவதற்கு சர்வசாதாரணமான வழிகள்லாம் இருக்குது. இன்னைக்கு குறைந்த விலையில் இருக்குது. இந்த தாளி சாதி சூரணம், ஹோமியோபதி மருந்து இப்படியெல்லாம் இருக்கும்போது இதையெல்லாம் விட்டுட்டு தூக்கம் இல்லாமல் தவிக்கிறாங்க நிறைய பேர். பகல் ஃபுல்லாக சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. அந்த தூக்கம் இல்லைன்னா அப்படி தான். அதனால் தூக்கம் என்பது ஒரு அற்புதமான அனுபவம். அதை பெறுவதற்கு நிறைய வழிகள் இருக்குது, வந்துருச்சு.